நடிகர் விஜய் இப்பொழுது விஜயகாந்த் குடும்பத்துடன் மிகவும் நெருங்கி பழகி வருகிறார். விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடித்த படம் படைத்தலைவன் படத்தின் ஆடியோ லான்ச் விழாவிற்கு நான் வருகிறேன் என்று விஜய் சண்முக பாண்டியனிடம் உறுதி கொடுத்து இருக்கிறார். ஜூன் மாத கடைசியில் படைத்தலைவன் படம் ஆடியோ வெளியீட்டு விழா நடக்கிறது. இதற்கு வரும் முக்கியமான விருந்தாளி விஜய் தான். ஏற்கனவே ராகவா லாரன்ஸ் படைத்தவன் படத்தில் கெஸ்ட் ரோல் நடிப்பதாக வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றியுள்ளார். இப்பொழுது லாரன்ஸை விட ஒரு படி மேலே சென்று விட்டார் தளபதி. ஒரு காலகட்டத்தில் விஜய்க்கு சினிமாவில் திருப்புமுனை கொடுத்தவர் கேப்டன். அந்த நன்றி கடனுக்காக தளபதி எவ்வளவு செய்தாலும் தகும் என்று பேசிக் கொள்கிறார்கள்.
நாளைய தீர்ப்பு அடுத்து செந்தூர பாண்டின்னு ஒரு படம் பண்ணேன். அதில் ஒரு அஹ், ஒரு யங் லவர் பாய் ஒரு கேரக்டர் பண்ணேன். அதாவது வில்லேஜில், பட்டணத்தில் படிச்சுட்டு வில்லேஜ் வர மாதிரி. அதில் விஜயகாந்த் சாரோட சேர்ந்து நடிச்சிருக்கேன், அவரோட தம்பியை நடிச்சிருக்கேன். அந்த படத்தில் விஜயண்ணனோட நடிக்கும் போது முதல்ல ரொம்ப டென்ஷனாக இருந்தது. எல்லாரும் சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டோட நடிக்கிறேன், ஜாக்கிரதையாக நடிக்கணும் அப்படின்ட்டு. ஆம், ஆனா அவர் வந்து என்கிட்ட ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஜோவியலாக பழகினார். குறிப்பாக இந்த ஃபைட் சீன்ஸ்லாம் எடுக்கும்போது அஹ் உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளோ பெரிய ஆக்ஷன் ஹீரோ அப்படின்ட்டு. இந்த ஃபைட் சீன்ஸ்லாம் எடுக்கும்போது என்கிட்ட ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுக்காத, இந்த நேக்கோட பண்ணணும், அப்படி பண்ணணும், ரொம்ப அட்வைஸ் பண்ணார். ரொம்ப நல்லா இருந்தது அந்த படம் பண்ணும்போது.
பாண்டி, வந்தது வராதுமா அருவாள் எடுத்துக்கிட்டு எங்கப்பா போற?
அவன் தலையை சீவாம விட மாட்டேமா.
வேண்டாப்பா, வேண்டாம் பாண்டி. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கிறேன். மறுபடியும் ஒருத்தனை வெட்டிட்டு நீ ஜெயிலுக்கு போக வேண்டாப்பா. ஆயிரம் அருவா சாதிக்க முடியாதத அன்பால சாதிச்சிடலாம். ஆத்திரப்படாம அம்மா சொல்றது கேளுப்பா.
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. விதைக்கிறவன் ஒருத்தன், வெள்ளாம எடுக்கிறவன் ஒருத்தன், உழைக்கிறவன் ஒருத்தன், உட்கார்ந்து சாப்பிடுறவன் ஒருத்தங்கிற கதையெல்லாம் இனிமே இந்த ஊருக்குள்ள நடக்க விட மாட்டேன். இங்க நீதி நேர்மை இதுக்கு தான் இடம். இதை மீறி எவன் நடந்தாலும் நான் பேச மாட்டேன். அருவா.
நீ போகலப்பா, உன்னை தேடி பதவி வந்திருக்கு. அதை ஏத்துக்கிறதா நியாயம். எல்லாத்துக்கும் மேல உன்னையே நம்பி வந்திருக்கிற சனங்களை நட்டாத்துல விட்டுடாதப்பா.